ஹலோ, இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிற ரெசிபி வந்து என்னோடய ஃபேவரட்டான ரோட்டு கடையில் சாப்பிட்ற மசாலா பூரி தான். இதுக்கு நான் மஞ்சள் பட்டாணி எடுத்திருக்கேன். இது வந்து கொஞ்சம் ட்ரையாக இருக்கிற பட்டாணி, அதனால் இதை 5 மணி நேரம் முன்னாடியே வந்து ஊற வச்சு எடுத்திருக்கேன். ஒரு உருளைக்கிழங்க தோல் சீவி கட் பண்ணி அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கிட்டு தேவையான அளவுக்கு தண்ணீர் ஊற்றிட்டு உப்பு சேர்த்து குக்கரில் 2 விசில் வர வரைக்கும் வச்சு எடுத்துக்கிறேன். ஓமப்பொடி பண்ணுறதுக்கு 4 பங்கு கடலை மாவுக்கு 1 பங்கு அரிசி மாவு. நான் இங்கே வந்து 1/4 கப்பு மெஷர்மெண்ட் கப் எடுத்திருக்கேன். அதனால் 4 டைம் கடலை மாவும் 1 டைம் அரிசி மாவும் சேர்த்துக்கிறேன். இது கூடவே வந்து ஓமம் எடுத்திருக்கேன். ஓமம் வந்து தேவையான அளவுக்கு கையில் எடுத்துகிட்டு அதை இந்த மாதிரி கசக்கிட்டு அதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சம் பெருங்காயத்தூள், இந்த ஓமப்பொடிக்கு தேவையான அளவு உப்பு. யூஸ்வலாக இதுக்கு வந்து மிளகாய்த்தூள் போட மாட்டாங்க. கொஞ்சம் காரமாக வேணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை தண்ணியை கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். சப்பாத்தி மாவு பதத்துக்கு இதை எடுத்துக்கணும். ரொம்ப சாஃப்டாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். அதே மாதிரி கையில் ஒட்டிட்டு வரக்கூடாது, கையில் ஒட்டாமல் இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு வெங்காயம் கட் பண்ணிக்கிறேன். வெங்காயத்தை வந்து 2 விதமாக கட் பண்ணிக்கிறேன். ஒன்று வந்து ரொம்ப சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிக்கிறேன். இன்னொன்று வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணிக்கிறேன். பெருசாக கட் பண்ண துண்டுகளை வந்து நான் வதக்கி அரைக்க போகிறேன். அதனால் அதை பெருசாக கட் பண்ணிக்கிறேன். இதே மாதிரி ஒரு தக்காளி வந்து எடுத்துகிட்டு அதையும் வந்து கட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளும் எடுத்துக்கிறேன். இப்போ ஏற்கனவே ஓமப்பொடிக்கு மாவு பிசைஞ்சு வச்சுருந்தேன் இல்லையா, அதை ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்ச உடனே இந்த முறுக்கு பிழியறதில் ஓமப்பொடிக்குன்னு இருக்கிற தட்டை வச்சு இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுறேன். இது 2 பக்கமும் பொன்னிறமாக ஆனவுடனே இதை தனியாக எடுத்து வச்சிடுறேன். இந்த ஓமப்பொடியை இந்த மசாலா பொரிக்குன்னு மட்டும் இல்லை, பசங்களுக்கு தனியாக ஸ்நாக்ஸாக கூட பண்ணி வைக்கலாம். கொஞ்சம் நிறையா பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா.
இப்போ ஒரு சாஸ் பேனில் நான் பீனட் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். அதே சமயம் ஏற்கனவே வச்சுருந்த பட்டாணி உருளைக்கிழங்கு வந்து வெந்துருச்சு. அதை வந்து நல்லா மசிச்சு வச்சுக்கிறேன். இப்போ எண்ணெய் காஞ்சிட்டோன்னா அந்த பெரிய பெரிய சைஸில் கட் பண்ணியிருந்த வெங்காயத்தை எண்ணெயில் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிவிட்டு கூடவே வந்து நறுக்குன தக்காளியும் அது கூட ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ தக்காளி சாஃப்டானோடனே அதில் கொத்தமல்லி இலைகளை சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கினோடனே இதை ஒரு பவுலில் எடுத்து ஆற வச்சுட்டு மிக்சியில் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கிறேன். இப்போ அதே சாஸ்பேனில் இன்னும் கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக இருக்கணும். இப்போ இந்த ஆயிலில் இதை ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் தக்காளி ரெண்டுமே வந்து ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சோம் அப்படின்னா அது வெளியில் தெரிக்காது. இப்போ இந்த பேஸ்ட் வந்து எண்ணெயிலே நல்லா கலர் மாறணும். அப்படி கலர் மாறும்போது இந்த இதுக்கு தேவையான உப்பு, மிளகாய்த்தூள், கரம் மசாலா, கொஞ்சமாக சாட் மசாலா, அதுக்கப்புறம் சீரக பொடி, இது எல்லாமே இதில் கலந்துக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணும். ஏற்கனவே மசிச்சு வச்சுருந்த உருளைக்கிழங்கு பட்டாணி அதை வந்து இது கூட மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு எந்த அளவு தண்ணி தேவையோ அந்த தண்ணியை வந்து இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். முதல்ல மிக்சி கழுவுன தண்ணியும் வந்து அதில் ஆட் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா தண்ணியும் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது நல்லா கொதிச்சு வரும்போது கொஞ்சமாக வந்து லெமன் வந்து புளிஞ்சு விடுறேன். கடைசியாக இறக்கும் போது கொத்தமல்லி இலைகளை வந்து அதில் போட்டுட்டு இறக்கிக்கிறேன். நான் இந்த மசாலா பூரிக்கு ஸ்டோரில் வாங்கின பூரியை தான் யூஸ் பண்ணுறேன். முதல்ல அந்த பூரியை இந்த மாதிரி தட்டு நிறையா உடச்சி எடுத்துக்கிறேன். இப்போ நான் பண்ணி வச்சுருந்த மசாலாவை இதில் ஆட் பண்ணிக்கிட்டு அதே மாதிரி எடுத்து வச்சுருந்த ஓமப்பொடியும் இதில் போட்டுக்கிறேன். இப்போ பொடியாக ஏற்கனவே நறுக்கி வச்ச வெங்காயத்தை இதில் சேர்த்துட்டு சர்வ் பண்ணும்போது கொத்தமல்லி இலைகளையும் சேர்த்து இதில் சர்வ் பண்ணோம் அப்படின்னா இதோட டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.